அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த நவநீதன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், நவநீதன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நவநீதா உந்தன் திருப்பேரை நாள்தோறும் சொல்வோம் குவி சீரை. நவநீதா உந்தன் திருப்பேரை நாள்தோறும் சொல்வோம் குவி சீரை. பவனி வருவாய் பத்மாவதி தாயோடு, பவனி வருவாய் பத்மாவதி தாயோடு, எம்மை பண்படுத்தும் பகவத்கீதை மறையேடு, எம்மை பண்படுத்தும் பகவத்கீதை மறையேடு, எம்மை பண்படுத்தும் பகவத்கீதை மறையேடு. நவநீதா உந்தன் திருப்பேரை நாள்தோறும் சொல்வோம் குவி சீரை. புவனத்துக்கே படியளக்கும் புண்ணியமூர்த்தியே, புவனத்துக்கே படியளக்கும் புண்ணியமூர்த்தியே, புல்லாங்குழல் இசைக்கும் உன்னால் எங்கள் எண்ணங்கள் பூர்த்தியே. புல்லாங்குழல் இசைக்கும் உன்னால் எங்கள் எண்ணங்கள் பூர்த்தியே. புவனத்துக்கே படியளக்கும் புண்ணியமூர்த்தியே, புல்லாங்குழல் இசைக்கும் உன்னால் எங்கள் எண்ணங்கள் பூர்த்தியே. தவசீலர் வாழ்க்கையுன்னால் ஆகும் நேர்த்தியே, தவசீலர் வாழ்வுன்னால் ஆகும் நேர்த்தியே. தாமோதரா உன்னால் எமக்கு கிட்டும் கீர்த்தியே, தாமோதரா உன்னால் எமக்கு கிட்டும் கீர்த்தியே. நவநீதா உந்தன் திருப்பேரை நாள்தோறும் சொல்வோம் குவி சீரை. பவனி வருவாய் பத்மாவதி தாயோடு, எம்மை பண்படுத்தும் பகவத்கீதை மறையேடு, எம்மை பண்படுத்தும் பகவத்கீதை மறையேடு, பண்படுத்தும் பகவத்கீதை மறையேடு. நவநீதா உந்தன் திருப்பேரை நாள்தோறும் சொல்வோம் குவி சீரை. நன்றி, வணக்கம்.